ஒரு அம்மாவுக்கு குறிப்பிட்ட ஆவியை துரத்தும் பொழுது அது வந்து போக மாட்டேன்னு சொல்லிடுச்சு. அவங்க வந்து எங்கேயோ வந்திருக்காங்க. அப்போ அந்த அம்மா நின்றுட்டு இருக்கும் பொழுது நான் ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன், ஆண்டவர் இந்த பிசாசு வாயை திறக்க மாட்டேங்குதே, உள்ளார வந்து பேச மாட்டேங்குதே, எதையுமே சொல்ல மாட்டேங்குதே. அப்போ ஆண்டவர் ஒரு பேரை ஒன்று காமிச்சாரு. அந்த பேரை காமிச்சு, இந்த பேர் உள்ளவன் அவங்களுக்கு வந்து செய்வனை செஞ்சிருக்கிறாங்க, அந்த பேரை சொல்லு, இப்ப அந்த பிசாசு பேசும் பாரு. இதெல்லாம் எங்க நடக்கும்? ஹோலி ஸ்பிரிட்டோட இருக்கிற கனெக்ஷன். அங்க ஆவியானவர் என்னோட கூட இருந்தா மாத்திரம் தான் அதெல்லாம் பேசுவார், இல்லைன்னா பேச முடியாது, ஒதுவும் செய்ய முடியாது. அப்ப அந்த பேரை சொன்ன உடனே மட மட மடன்னு பேச ஆரம்பிச்சிடுச்சு. அது சொன்னுச்சு, எஸ், இன்னார் தான் இவங்களோட இருந்தாங்க, இன்னார் தான் இவங்களுக்காக செஞ்சு வச்சாங்க, பட் அவ செத்துட்டா, அவ என்னைக்கு செஞ்சான்றத நான் சொல்றேன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போயிடுச்சு. நவ் இப்ப இந்த காரியத்துல டெலிவரன்ஸ் வந்து, பிசாசே போ போ, பாதாளத்துக்கு போ போ, இந்த ஆளை விட்டு போ, போகாதுங்க. இங்க என்ன தேவை? தீர்க்க தரிசனத்தின் வல்லமை. ஏன் இந்த செய்தியை நான் கொடுக்கிறேன்? தீர்க்க தரிசன கிருபையை நம்ம கேட்கணும், வெளிப்பாடுகளை கேட்கணும். இல்ல தீர்க்க தரிசன கிருபை பெற்றவர்கள்ட்ட நான் போய் நிற்கும் பொழுது எனக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்தும் ஆண்டவரே, இதை நம்ம கேட்கணும். என்னுடைய லைஃப்ல வெளிப்பாடு இல்லைன்னா நான் ஜெபிச்சு ஜெபிச்சு பார்ப்பேன், எனக்கு வரலைன்னா நான் ஒரு தீர்க்க தரிசன கிருபை பெற்றவர்களை நாட வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கு. நானும் நிறைய பேர் தீர்க்க தரிசன கிருபை பெற்ற போதகர்கள்ட்ட நான் ஜெபிப்பேன். சில டைம் அந்த போதகரை எனக்கு போன் அடிச்சு ஜெபிப்பாருப்பா, என் விஷயம் இப்படி இருக்கு, நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆணி வேற அக்கு வேற ஆண்டவர் நம்மள்ட்ட சொல்லுவாரு, அப்படியே அவங்கள்ட்ட சொல்லுவோம், ஆண்டவர் என்கிட்ட பேசிட்டாருன்னு சொல்லி வச்சிருவாங்க. ஆண்டவருடைய வல்லமை யார்கிட்ட வேணாலும் எப்படி வேணாலும் தேவன் பேசி எப்படி பண்ணுவாரு? விடுதலை ஆக்குவார். அதுதான் தீர்க்க தரிசனத்தின் வல்லமையா இருக்குது. அப்போ அந்த அம்மாவுக்கு அந்த தீர்க்க தரிசனத்தை சொன்னோன்னு இந்த பிசாசு ஆட ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா அவ்வளவுதான், அங்க பிரேக் த்ரூ உண்டாயிடுச்சுன்னு சொல்லி அர்த்தம். ஜெபிக்கும் பொழுது அது ஓடிரும். That's all. இதுதான் தீர்க்க தரிசனத்தின் வல்லமையாய் இருக்கிறது.